திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
முருகனே செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கைமுகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான்.
முதல்வனே, மருகனே, என் மகனே, ஒரு கை முகம் தம்பியே, தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே
பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய சண்முக கவசம்.
குமரதாச சாமிகள் அருளிய சண்முக கவசம்.
இந்த சண்முக கவசத்தை நாம் தினந்தோறும் பாடிக்கிட்டு வரோம். பாடுறவங்க தினந்தோறும் பாடுங்க, படிங்க, கேளுங்க. இதையெல்லாம் கேட்டு நமக்கு எப்போதும் கவசமாக அமையணும்னு முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. பாம்பன் சுவாமிகள் நம்ம இப்போ இந்த நாம் வாழுங்காலத்தில் இப்போ நம்மளுக்கு சமீபத்தில் 90 ஆண்டுகள் தான் ஆகுது அவர் மறைஞ்சி. நம்மளுடைய தாத்தா, நம்மளுடைய அப்பா தாத்தா இருந்தாங்கன்னா என்ன வயசோ அந்த அளவு தான் அவர் இப்போ தான் மறைஞ்சிருக்கார். நம்ம அருணகிரிநாதரை பார்க்கல, நம்ம யாரையும் முன்ன இருந்தவங்கெல்லாம் நம்ம அவங்களாம் ஆயிரக்கணக்கான வருஷங்கள் ஆயிட்டாங்க. அகத்தியரும் அருணகிரிநாதரும் முருகப்பெருமானும் வந்து முருகப்பெருமான் நம்ம பாம்பன் சுவாமிகளுக்கு மந்திர உபதேசம் பண்ணார்.
உபதேசம்
அப்படி ஒரு இப்போ நம்மளுக்கு குருவா வந்திருக்காரு. அருமையான பாடல்களை எல்லாம் கொடுத்துருக்காரு. எனக்கு ஒன்றுமே தெரியாத எனக்கு எப்படியெல்லாம் முருகர் எனக்கு எப்படியெல்லாம் காட்டுறார் பாருங்க. அதுதான் சொல்லுவாங்க, என்னென்ன வேலைக்கு யார் யாரை பயன்படுத்தலான்னு அது நம்மளை கரெக்டாக கொண்டு செல்கிறாங்க பாரு. அதுதான் நம்மளுடைய இது. முருகப்பெருமான் யாருக்கு என்ன வேலை கொடுத்தா எப்படி செய்வாங்க அப்படின்றத கரெக்டாக தேர்ந்தெடுத்து, நான் தேவாரம் திருவாசகம் நம்மளோட போயிட போகுது, இதை கொண்டுன்னு போய் மக்களாண்ட சேர்க்கணும்னு ஆரம்பித்தேன்.
கடவுளுடைய
அதுக்கப்புறம் எங்கள் அப்பா என்ன பண்ணார், அம்மா திருப்புகழ் பாடுமான்னார். எனக்கு திருப்புகழே தெரியாதங்க, என்ன திருப்புகழ் பாட சொல்கிறீங்களே, நான் ஏதோ இந்த சினிமா பாடலில் முத்தை தருபத்தி திருநகை அது ஒன்று தான் திருப்புகழ், அப்புறம் எனக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியாது.
முருகன்
உண்மை இதுதான், எனக்கு திருப்புகழ்னா என்னன்னு தெரியாது. அருணகிரிநாதருடைய வரலாறு மட்டும் தெரியும். எங்கள் தாத்தா திருவண்ணாமலையில் அங்கே பக்கத்தில் வேலை செஞ்சிருந்தனால அந்த அருணகிரிநாதர் வரலாறுலாம் நாங்கள் அந்த கோயிலுக்கு போகும்போதெல்லாம் இங்கே அருணகிரிநாதர் காட்சி கொடுத்த கோயில் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் காட்டுவாங்க.
வரலாறு
அங்கெல்லாம் பார்த்துருக்குறோம், வரலாறு தெரியும். ஆனால் திருப்புகழ் இவ்வளோ பாடல்களை அவர் பாடியிருக்காருன்றது எனக்கு தெரியாது. இவர் திருப்புகழ் பாடுனவுடனே ஒரு 100 சின்ன சின்ன பாடல்கள் அடங்கிய புக்கை வாங்கின்னு வந்து வச்சுக்கின்னு
180 பாட்டு அதெல்லாம் பாட்டு
புலம்புறேன், நான் எப்படி பாடுவேன், என்னை பாடுன்னு சொல்லிட்டே நான் எப்படி பாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் முருகா என்னப்பா இது சோதனை, என்னை திருப்புகழ் பாடணும் உங்கள் அப்பா சொல்கிறாரே எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரலாறுலாம் படித்த பிறகு தான் எவ்வளவோ நம்ம பார்த்துருக்குறோம். அப்போல்லாம் மனசு வந்து திருப்தி அடையலை. முருகர் தான் சிவபெருமான், சிவபெருமான் தான் முருகர்னு ஆணி தரமாக அழுத்த திருத்தமாக ஞான சம்பந்தர் தான் முருகர், அதுக்கப்புறம் முருகன் தான் சிவபெருமான், சிவபெருமான் தான் இப்படின்னு எல்லாம் சுற்றி முக்கோணமாக வந்த பிறகு தான் எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு. அதனால தான் நம்மளே நாமளே ஏன் நான் தான் அது பாடுமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கும் மேலே கொஞ்சம் தள்ளி வந்த உடனே குமரகுருதாச சுவாமியை, பாம்பன் சுவாமியை அறிமுகப்படுத்தி அவரையும் என்னை பாட வச்சுட்டார். என்ன இது அப்படின்னுட்டு கொஞ்சம் வந்த உடனே நம்ம சங்கரர், ஆதிசங்கரர் சுப்பிரமணிய புஜங்கம் பாடியிருக்கார். அவர் திருச்செந்தூர் கோயிலுக்கு போனாராம். அவருக்கு உடம்பு சரியில்லாமல் காச நோய் தொல்லை வந்து அப்போ திருச்செந்தூருக்கு போயிருக்காரு. அங்கே போயிட்டு முருகப்பெருமானியே பார்த்துக்கு நின்றுட்டு அப்பனை பாடின வாயால் சுப்பனை பாடுறதா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கிறார்.
தமிழ் பாடல்
வந்த உடனே அவர் கனவுல போயிட்டு, நீ மறுபடியும் போய் பாரு, அங்கே நல்லா பாரு அப்படின்னு சொல்லியிருக்கார். போனால் அந்த முருகப்பெருமானே சிவபெருமானாக காட்சி கொடுத்தாராம். நான் தான் இது, முருகன் தான் நான், சிவபெருமான் தான் முருகர், முருகர் தான் சிவபெருமான்னு அவருக்கு சொன்ன உடனே சுப்பிரமணிய புஜங்கம் பாடினார்.
ஜடாமுடி
அந்த மாதிரி இப்போ ஒன்று ஒன்று ஒன்றா கொண்டு வந்து எனக்கு இன்னும் இன்னும் நான் எதுவுமே தெரியாமல் ஒரு குளத்துல இறங்குறவங்களுக்கு நீச்சல் தெரிஞ்சிருக்கணும்.
ஆதிச்சம்
எனக்கு நீச்சலும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. இப்படி இறங்கு படிக்கட்டில் உக்காந்துர குளிக்கலான்னு போனேன். இப்போ குளத்துல இறக்கி என்னை நடத்தி கூட்டிகிட்டு போகிறாரு. இதெல்லாம் தெய்வத்துடைய அருள் இல்லாமல் நடக்கும்? நான் தெரிஞ்சிருக்கேன் தெரிஞ்சிருக்கேன்னு சொல்கிறதுக்கு இல்லை. எனக்கு சிவபெருமானுடைய வரலாறுகள், மாணிக்க வாசகர், இவங்க எல்லாம் 63 நாயன்மார்கள், இதெல்லாம் நிறைய நான் கேட்டு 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 என்ன சொன்னான் எங்கள் அப்பனே என்னையும் சதா சர்வகாலமும் முருகரை பற்றி நம்ம அந்த சினிமாவில் பார்க்குற அந்த அளவு தான் எனக்கு இவ்வளோலாம் தெரியும்.
போட்டிருக்கேன். போட்டு பாட்டு பாட்டு
இந்த கந்த புராணத்தில் வர்றது தானே அதெல்லாம் போடுறாங்க, அதனால் அந்த கதையெல்லாம் தெரியும். இப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த என்ன இந்த மாதிரியெல்லாம் பாட வச்சு உங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்குறாருன்னா இதையெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. நாம் ஒரு அடி எடுத்து வச்சா நம்மளை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்துடுவாங்க. நாம் முதல்ல முன்ன ஒரு அடி எடுத்து வைக்கணும். அதை தான் நான் சொல்கிறேன். முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. இந்த கலியுகத்தில் கலியுக தெய்வம், கண் கண்ட தெய்வம் முருகப்பெருமான். நாம் யாரையும் கண்ணில் காணல, இருந்தாலும் 4000 3000 வருஷங்கள் ஆனாலும் அவங்களாம் 1500 வருஷங்கள் அப்படிலாம் ஆனவங்கள்லாம் வச்சுக்கின்னு பாடிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ கண் கண்ட தெய்வமாக நம்ம குமரகுருதாச சுவாமிகள் திருவான்மியூரில் ஜீவசமாதி அடைஞ்சவர், பாம்பனில் பிறந்து வளர்ந்தவர். எங்கெங்கேயோ இருந்து என்ன அவரோட இடம் அங்கே வந்து சேர்ந்துட்டார் திருவான்மியூரில் வந்து. அவர் அருமையான அவ்வளோ பாடல்களை பாடியிருக்கார். தினம் ஒரு பாட்டு எழுதுனாதான் அவர் போய் படுப்பாரான்னு தூங்குவார். அந்த மாதிரி நமக்கு இந்த சண்முக கவசத்தை அருளி செய்திருக்காரு. இன்னும் சண்முக கவசம் நாளை ஒரு பாட்டும் நாளன்னைக்கு ஒரு பாட்டும் முடிய போகுது.
இன்னைக்கு 28
28வது பாடல் இன்னைக்கு.
இன்னைக்கு.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி இப்படியெல்லாம் இருக்குதா? 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள் இதெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு சொல்கிறவங்களுக்கும் நான் சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எனக்கே இப்போ தான் தெரியுதுன்னா இன்னும் என்ன மாதிரி எவ்வளோ பேர் இருப்பாங்க. அது மாதிரி அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா இது என்ன மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. முடிஞ்சவங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக கவசம் 28. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளர் ஆறுமுகச் சிவன்தான் வந்தனை காக்க காக்க. ஒளியெழு காலை முன் எல் ஓம் சிவ சாமி காக்க. தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க. நம்மளை 3 பருவத்திலையும் 3 வேலையிலையும் காக்க சொல்லியிருக்கார். இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளர் ஆறுமுகச் சிவன்தான் வந்தனை காக்க காக்க. ஒளியெழு காலை முன்எல் ஓம் சிவ சாமி காக்க. தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க. இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளர் ஆறுமுகச் சிவன்தான் வந்தனை காக்க காக்க. ஒளியெழு காலை முன்எல் ஓம் சிவசாமி காக்க. தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க. காக்க காக்க முருகவேல் காக்க.
இந்த பாடலுக்கான விளக்கம். இளமை, வாலிபம், முதுமை என்னும் ஒவ்வொரு பருவத்திலும் ஆறுமுகச் சிவன் அருகிருந்து காத்தருள்வானாக, காத்தருள்வானாக.
முற்பகலிலும்
சூரியோதயத்திலும் முற்பகலிலும் ஓங்கார சொரூபமான சிவசாமி காத்தருள்வானாக.
முற்பகலிலும் சிவசாமி காத்தருள்க காத்தருள்க
தெளிவான நடுப்பகலிலும் பிற்பகலிலும் சிவகுருநாதன் காத்தருள்வானாக.
காத்தருள்க. காத்தருள்வானாக.
பார்த்தீங்களா? அருமையான கவசம். இதையெல்லாம் பாடுங்க, படிங்க. நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் நம்மளுக்கும் பெரியவங்களுக்கும் பாதுகாப்பாக அமையும். நம்மளுக்கு எந்த கண் திருஷ்டி, கண் ஓம்பல் இதெல்லாம் இருந்தாலும் விலகிடும். இதையெல்லாம் பாடுங்க. நேரம் கிடைக்கிறவங்க பாடுங்க, இல்லையா இந்த மாதிரி யூடியூப்பில் போய் கேளுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளர் ஆறுமுகச் சிவன்தான் வந்தனை காக்க காக்க.
வந்தனை காக்க ஒளியேறு
ஒளியெழு காலை முன்கள் ஓம் சிவசாமி காக்க. தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க.
குருநாதன்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல்முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.